Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sani vakra nivarthi பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்தவரையிலும், அதாவது அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். மேஷ ராசியில் சனி நீச்சப்பட்டு போகிறார். இப்போ வந்து பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தியாய் சனி பகவான் இருக்கார், ஆட்சி பெற்று போயிருக்கார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம பார்வைன்றது உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா விசேஷ பார்வைன்னு சொல்லக்கூடியது சனி பகவானுக்கு மூணாம் பார்வையும் பத்தாம் பார்வையும். இந்த மூணாம் பார்வையில் சனி பகவான் கும்பத்திலிருந்து உங்களுடைய ராசியான மேஷத்தை பார்க்குறார். மேஷத்தை பார்க்கும்பொழுது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தீங்களேன்னா உடம்பு சோர்வு வரும். உடம்புல வந்து கொஞ்சம் எதையுமே வேகமாக செஞ்சிட்ருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சோம்பேறித்தனத்துக்கு காரணம் என்னன்னா பதினொன்றாம் இடத்துல லாபத்தில் போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்திலேயே அவர் உட்கார்ந்துருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் பெரிய லாபம் வரப்போகுது அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு வந்து பணம் தான் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்குன்னு பார்ப்பாங்க. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மூத்த சகோதர சகோதரிகளோட அந்த அளவு இணக்கம் இருக்காது, சிறு சிறு தொல்லைகள் வரும். சகோதர சகோதரிகளோட மூத்தவர்களோட வந்து இந்த இது ஐ மீன் லேண்டு டிஸ்பியூட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்ததே ஆனால் நிச்சயமாக வந்து அதில் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே நல்லது. இந்த இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு சற்று தடங்கள் ஏற்படும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனியோடு சேர்ந்து ராகுவும் இருக்கான். அதனால் வந்து நீ இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு பார்த்தீங்களே ஆனால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார் சனி, ராசிக்கு எட்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார். இதனால் வந்து என்னென்ன மாற்றங்கள் வருது, இந்த மாற்றங்களில் வந்து என்னென்ன ஏற்றங்கள் இருக்கும், இதுக்கு என்ன எளிய முறையில் பலிக பரிகாரம் பண்ணலாம், இந்த சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், பார்க்கிற இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை அப்படின்றது மேஷராசி என்பவர்களுக்கு அவர்களுடைய அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ அந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ஏற்கனவே கேது பகவானும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடு போகிறதுக்கு உண்டான தடங்கல்களும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆஃபீஸில் பொறுத்தளவுக்கு செய்கின்ற காரியங்களுக்கு ரெகக்னைஸ், ரெகக்னைஸ்னால் ரெண்டு, ஒன்று பண வரவு, இன்னொன்று பதவி உயர்வு. இது ரெண்டுமே இந்த மேஷராசி என்பவர்களுக்கு தடைபடக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் கூட ராகு இருக்கார், அவரும் சனி பகவானுடைய வேலையை செய்யணும். அடுத்தது சனி பகவானுடைய சதசப்தமாக பார்வைப்படக்கூடியது சூரியனுடைய வீடு. சூரியன் அப்படின்றது அவருடைய தகப்பன் வீடு. அங்கே இருக்கிற கேது பகவான், கேது அப்படின்னா நுண்கிருமிகள். அப்போ இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பிறப்புறுப்பு, பெண்ணுறுப்பு மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்துலேயுமே ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மஜ்ஜை தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பற்களை பொறுத்த அளவுக்கு ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நூற்றி பத்து நாளும் மேஷராசி என்பர்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உடனடியாக உங்கள் குடும்ப நல மருத்துவரை அணுகுங்க. சரி, இதுக்கு அடுத்தது சனி பகவானுடைய விசேஷ பார்வை அப்படின்றது பத்தாம் பார்வை. இந்த பத்தாம் பார்வையை அவர் பார்க்குற இடம் உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்குறார். viruchigam அப்படின்றது ராசிக்கு எட்டாம் இடம். அப்போ எட்டு அப்படின்றது மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள். அப்போ மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க. எப்பொழுதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது பாதகாதிபதி திசைகளோ ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிற காலகட்டங்களில் நாம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கோ உத்தியோகத்துக்கோ போனோம்னாக்க அவர் இந்த ப்ராப்ளங்கள் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள தாய் தந்தையோட அனுசரணை, பாசம் மற்றும் வீட்டு சாப்பாடு, இது எல்லாம் பாதிக்கப்படுறதுனால அவர் கொடுக்கக்கூடிய அவர் கெடுக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ எட்டு அப்படின்றது மறைமுக ஸ்தானம், மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு சில பேருக்கு மேஷராசி என்பவர்களுக்கு லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் இதில் எல்லாத்துலேயுமே திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எப்பயோ போட்டிருந்த எல்ஐசி மெச்சூரிட்டி ஆகி அதில் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ஒரு சில இடத்துல வந்து லாட்ரிகள் இது பண்ணுவாங்க, அந்த லாட்ரி லாட்ரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு நல்ல பலன்கள் நிறையாவும் இருக்குது, தீய பலன்களும் இருக்குது. சரி சாமி, தீய பலன்களும் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நல்ல பலன் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் தீய பலன்கள் இருக்கும்போது நாங்கள் என்ன செஞ்சால் அதை விட்டு எளிதாக வர முடியும்? ஒன்றும் பண்ண வேண்டாம், ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். இந்த நூற்றி பத்து நாளும் வேப்ப மரத்துக்கு உண்டான விதையை வாங்கி நீங்கள் உங்களுடைய கிராமத்திலேயோ இல்லை நீங்கள் இருக்கிற தோட்டத்திலேயோ அதை விதை வையுங்க. வேப்ப மரம் அப்படின்றது சனி பகவானுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டது. அப்போ அந்த வேப்ப மரத்தை வைக்கும்பொழுது அதற்குண்டான ப்ராப்ளங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அது மட்டும் பண்ணினா போதுமா அப்படின்னாக்க இந்த உலர்பழங்கள் அப்படின்றது சனி பகவானுக்கு பிடிச்சது. உலர்பழங்கள் அப்படின்றது பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து கூடுதலாக இருக்கும், நார் சத்து கூடுதலாக இருக்கும். அதனால் இந்த தானம் பண்ணக்கூடியது தானம் பண்ணக்கூடியது யாருக்கு பண்ணணும் அப்படின்னாக்க இந்த உடல் உழைப்பாளர்கள் இருக்காங்க. உடல் உழைப்பாளர்கள் அப்படின்னாக்க இந்த கார்பரேஷனில் வேலை பார்க்குறாங்கல்ல, இது தூய்மை பணியாளர்கள். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு குறைஞ்சபட்சம் வார வாரம் சனிக்கிழமையாவது பேரிச்சம்பழம், நாவல் பழம். நாவல் பழத்தை பொறுத்தளவுக்கு சுகரை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் உழைப்பு பண்ணுறவங்களுக்கு இதை கொடுக்கும்போது, நாவல் பழத்தை கொடுக்கும்போது, பேரிச்சம்பழத்தை கொடுக்கும்போது அப்போ அந்த சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அவர் குறைக்கக்கூடிய உண்டு. எப்பொழுதுமே சரணாகதி சரணாகதி சரணாகதி. சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சோம்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகளை தீர்க்கலாம். சரி, இதை தவிர இரும்பு கொண்டு இந்த ஊனமுற்றவங்க, சனி பகவான் ஏற்கனவே ஊனமுற்றவங்க, கால் பாதிக்கப்பட்ட அங்கஹீனம். அப்போ அந்த அங்கஹீனம் உள்ளவங்களுக்கு அந்த கயம்பு கைப்பிடி, இரும்பில் உள்ள கைப்பிடி மற்றும் இந்த வாக்கர்னு ஒன்று இருக்கும், அது வாங்கி கொடுங்க. இது எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த வக்ர நிவர்த்தி காலமான நூற்றி பத்து நாளும் நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சாமி எனக்கு அதெல்லாம் போக முடியாது, ஏதாவது ஒரு எளிதான பரிகாரங்கள் சொல்லு அப்படின்னாக்க எளிதான பரிகாரம் சனி பகவானுடைய காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இதை டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுமா? சால்வ் ஆகும். சரி, இப்போ மொத்தத்தில் இது கன்க்ளூஷனாக இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன நற்பலன்கள் என்ன தீய பலன்கள் தரும் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம்.
தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். தொழில் அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு அதாவது காலம் கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அமையிறது வாய்ப்புகள் கம்மி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியையே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனாலையும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அபார்ஷன் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. ஏன்னா கேதுவும் அஞ்சாம் இடத்துல இருக்கார், சனியின் பார்வை வேறு இருக்கிறது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக மருத்துவர் ஆலோசனையை பின்பற்றுவது மிகவும் நல்லது. வெளிநாடு வெளியூர் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களிலும் சரி உங்களுக்கு அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தினுடைய தாயினுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த sani vakra nivarthi ஒரு நல்ல ஏறுமுகமாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த sani vakra nivarthi அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.